41 பேர்த்துல பச்சை குழந்தைகள், திருமணம் ஆக வேண்டிய தம்பதிகள், இதெல்லாம் கொடூரம். இந்த கொடூரத்தினுடைய உச்சம். இதை தான் நான் படுகொலை என்றேன். தவெகவில் இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நடிகர் விஜய் இவர்கள் எல்லாம் திட்டமிட்டு இந்த 41 பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னா திட்டமிட்டு செந்தில் பாலாஜி எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டாரு அப்படியா சொல்லாதீங்க. என் தற்குறிகளை கோபமா 41 உயிரை கொன்னு இருக்கீங்களா படுபாவிங்களா? உனக்கும் அரசியலுக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. நீ கொலகார பாவி, நீ எல்லாம் தண்டிக்கக்கூடியவன். உனக்கெல்லாம் தண்டனை, கடுமையான தண்டனை கிடைக்கணும். 41 உயிரை குடிச்சிட்டு உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். கரூர்ல கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் இதுவரை இன்று காலை வரை 41 நபர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் 51 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேல் உயிர் சேதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த நிலையில இந்த கரூர் சம்பவத்தினுடைய அடிப்படையில நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் இன்னைக்கு சமூக வலைதளத்துல பரவி கொண்டிருக்கிறது. இது குறித்து தான் இப்போது நம்ம இந்த காணொலி வாயிலாக பேச இருக்கிறோம். இதற்காக நம்ம சேனலை சார்ந்த சில சந்தேகங்கள் எழுப்புவதற்காக இருக்காங்க. அவர்களுக்கான சந்தேகத்தை நம்ம அடிப்படையில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சந்தேகத்தை நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சந்தேகம் தான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம். நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேகத்தை நம்ம நீக்கிக் கொண்டோம் என்றால் ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய எல்லோருடைய சந்தேகத்தையும் அதிலிருந்து நாம விடை கண்டுபிடித்துக் கொள்ளலாம் என்பதுதான் இதனுடைய பொருள். அதனால இப்ப என்ன உங்க சந்தேகம் கேளுங்க.
வணக்கம் சார். தவெக நடத்திய இந்த பிரச்சார கூட்டத்துல 41 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ட்டு நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த கரூர் சம்பவத்திற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கரூர்ல நடந்த இந்த சம்பவம் என்பது தவெகனர் திட்டமிட்டு நடத்திய ஒரு படுகொலை அப்படின்னு தான் நான் என்னுடைய பார்வையில நான் பார்க்கிறேன். எப்படி இத அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கொடூரமான வார்த்தையா இருந்தாலும் இதுதான் உண்மை. தவெக இந்த கரூர்ல நடத்தக்கூடிய இந்த பிரச்சாரத்திற்கு முன்பு அவங்க சேலத்துல நடத்தலாம், இன்னும் வேற டிஸ்ட்ரிக்ட்ல நடத்தலாம். கரூர்ல நடந்த அந்த சம்பவம் நடந்த அந்த தேதியில சென்னையில, வட சென்னையில அவர்கள் தேதி கேட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் நடக்க வேண்டியதா இருந்தது. அப்ப அவங்க ஏன் இதை கரூருக்கு மாத்துறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். கரூர்ல நடந்த அந்த சம்பவமாகப்பட்டது தவெகவுடைய கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு நடத்திய இது ஒரு படுகொலை. இது இவ்வளவு ஒரு கொடூரமான வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்க, இது சரியா இருக்குமா அப்படின்றத நீங்க கேட்கலாம். இல்ல, இதுதான் உண்மை. ஏன்னா கரூர்ல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தியது. மிகப்பெரிய ஒரு மாநாடு நடந்தது. இவர்கள் அதற்கு போட்டியாக, ஓ செந்தில் பாலாஜி என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நாங்க இப்ப செந்தில் பாலாஜியை கார்னர் பண்ணி டார்கெட் பண்ணி செந்தில் பாலாஜியை காலி பண்றோம் பார், அவருடைய ஊருக்கே போயிட்டு என் மாஸ் என்னன்னு காட்டிட்டு வரேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு சேலம், வடசென்னை இந்த புரோகிராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு கரூருக்கு பயணம் பண்றாங்க. என்ன சொல்லி கேட்கிறாங்க? 3 மணியில் இருந்து 10 மணி வரை அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு கடிதம் கொடுத்துட்டு 10,000 பேர் மேல் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு கடிதம் கொடுத்துட்டு எல்லாவற்றையும் எங்களுடைய நிர்வாகிகள் ஆர்கனைஸ் பண்ணிக் கொள்வார்கள் என்று காவல் நிலையத்தில் கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு அவர் எத்தனை மணிக்கு போறார் விஜய்? அது இல்லாம விஜயனுடைய தாவேக்கானுடைய சொந்த ட்விட்டர் கணக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த எக்ஸ் தளத்துல தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் 12 மணிக்கு கரூரில் பேச இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட்ல போடுறாங்க. காவல்துறையிட்ட நீங்க என்ன கொடுத்துருக்கீங்கன்னா 3 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுக்குறீங்க. உங்க எக்ஸ் தளத்துல என்ன கொடுக்குறீங்க? 12 மணின்னு கொடுக்குறீங்க. இப்ப 12 மணிக்கு வரவன் என்ன பண்ணுவான்? 12 மணிக்கு தலைவரை பார்க்கணும்னு வரவன் என்ன பண்ணுவான்? 10 மணிக்கோ 9 மணிக்கோ அங்கிருந்து இருக்கக்கூடிய தொண்டர்கள் பூரா வருவான். கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களும் ஒரு இடத்துல குவிவான். காலையில 9 மணிக்கே இடத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டான். ஆர்வ கோளாறுல வேகத்தினுடைய அடிப்படையில தன்னுடைய தலைவரை, தன்னுடைய ஹீரோவை நாம பார்க்க மாட்டோமா, ஒரு டைம் கண்ணால பாத்திர மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லோரும் 9 மணியிலிருந்து அந்த மீட்டிங் பாயிண்ட்டுக்கு உள்ள நுழையும். ஆனால் விஜய் வந்தது எத்தனை மணிக்கு? 7:30 மணிக்கு வரார். காலையில 9 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரை ஒருவர் காத்து கொண்டிருப்பார் என்றால் அந்த இடத்துல குடிக்க தண்ணி இல்லை, அடிப்படை தேவையான பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்லை. ஒருவேளை அவன் நின்றுட்டு இருக்கிற பாயிண்ட்ல இருந்து அவன் வெளியில போயிட்டான் அப்படின்னு சொல்லி வச்சீங்க, திரும்ப அந்த பாயிண்ட்டுக்கு உள்ள வர முடியாது. கூட்ட நெரிசல்ல வெளியில போறதுக்கும் வழி கிடையாது. இந்த நெருக்கடியில எல்லோர் உடல்நிலையும் ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்க வேண்டாம். காவல்துறை சொல்லுது அங்க 27,000 பேர் கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த 27,000 பேருடைய உடல்நிலையும் ஒரே மாதிரி இருக்குமா? உங்க உடல்நிலையும் ஒரே மாதிரி, என் உடல்நிலையும் ஒரே மாதிரி, தம்பியினுடைய உடல்நிலையும் ஒரே மாதிரி இருக்குமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொற்று இருக்கும், நோய் இருக்கும், பாதிப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படின்னா காலையில இருந்து உங்களுக்கு மதிய உணவு இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம, பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்லாம சிறையில் அடைக்கப்பட்ட மாதிரி இருக்கக்கூடிய அந்த நபர்கள்ல எத்தனை பேர் சோர்ந்து போயிருப்பாங்க, எத்தனை பேர் மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆளாகி இருப்பாங்க. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத ஒரு ஈகோ மனப்பான்மை இல்ல ஒரு ஹீரோ, ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடிய ஒரு கதாநாயகன், அந்த கதாநாயகனை பார்ப்பதற்காக கூடியிருந்த அந்த கூட்டத்தில் இவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறது. இன்று காலை ஒரு டெத் நடந்திருக்கிறது. அதனோடு சேர்த்து 41 பேர் இறந்திருக்கிறார்கள். 41 பேர்த்துல பச்சை குழந்தைகள், திருமணம் ஆக வேண்டிய தம்பதிகள், இதெல்லாம் கொடூரம். இந்த கொடூரத்தினுடைய உச்சம். இதை தான் நான் படுகொலை என்றேன். இதை எதை வச்சு இந்த பிளான் பண்றீங்க? தவெக அண்ட் திமுக இந்த போட்டியை நீங்க உருவாக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய கட்சி அதிமுக இருக்கிறது. நீங்க அதிமுகவை பீட் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அண்ணா திமுக எனக்கு ஒரு கட்சியே கிடையாது, எங்களுக்கும் திமுக தான் போட்டி அப்படின்னு சொல்லி களத்துல நீங்க வரீங்க. ஆனா மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் மட்டுமே தமிழ்நாட்டுல தேர்தல் களம் இந்த நிலையில தான் இருக்குது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டத்தை பாரு, என்கிட்ட இருக்கக்கூடிய பட்டாளத்தை பாரு, என்கிட்ட இருப்பது தானா சேர வேண்டிய கூட்டம், காசு கொடுத்து நீங்க கூட்டு வர வேண்டிய கூட்டம், நான் 10 பைசா காசு கொடுக்காமல் வரக்கூடிய கூட்டம். அதனால் மக்கள் செல்வாக்கு என்பது எனக்கும் ஸ்டாலினுக்கும் தான் போட்டி, விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் தான் போட்டி, திமுகவுக்கும் தாவேற்கும் தான் போட்டி என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக தாவேக்கவினர் இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நடிகர் விஜய் இவர்கள் எல்லாம் திட்டமிட்டு இந்த 41 பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இந்த பிரச்சாரத்தை கூடிய மக்கள் வந்து கட்சி சார்ந்தவங்க அப்படின்ட்டு தெரியல.
இல்ல இல்ல
நடிகர் விஜய் பார்க்க வராங்களா இல்ல தலைவர் விஜய் பார்க்க வராங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இப்போ
இல்ல, நீங்க சொல்றது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஹீரோவுக்கு பின்னாடி வரக்கூடிய ரசிகர் மன்றம், நாட் தொண்டர்கள். நீங்க நல்லா அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்க. ஒரு கட்சியினுடைய தொண்டனா பயிற்சி வைக்கப்பட்டால் அவனுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கும், சில ஒழுங்கினங்கள் இருக்கும். என்னங்க நீங்க திமுக நடத்தாத மாநாடாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல மற்ற கட்சியெல்லாம் நடத்திருச்சு, அண்ணா திமுக நடத்தாத மாநாடாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல தவெக விஜய் நடத்திட்டாரு. 31 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி அண்ணா திமுக. அவங்க பார்க்காத மாநாடு, அவங்க நடத்தாத பொதுக்கூட்டம், அவங்க நடத்தாத இதுவா இவங்க எல்லாம் நடத்திட்டாங்க. திமுக நடத்தாத இவங்க எல்லாம் நடத்திட்டாங்க. அப்படி என்றால் அவர்கள் தொண்டர்கள் உள்ள கட்சி. தொண்டர்கள் என்றால் யாருன்னா கட்சியினுடைய கொள்கை, கட்சியினுடைய செயல் திட்டம், தலைமை என்ன சொல்லுதோ, அதனுடைய மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாரோ, பொறுப்பாளர்கள் நமக்கு மேல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடியவர்கள் தொண்டர்கள். அவர்கள் கட்டுப்பாடு உள்ளவர்கள். அவர்களுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற ஒழுங்கினத்தை பேரறிஞர் அண்ணாவிடமிருந்து கற்றுக்கொண்டு வாழையடி வாழையாக நகர்த்தி வந்தவர்கள். அதனால் தொண்டர்கள் என்பது வேறு. இது வந்து ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், கட்டுப்பாடற்ற கூட்டம். இவர்களுக்கு கட்டுப்பாடுலாம் கிடையாது. ஏன்னா இவர்கள் தொண்டர்கள் கிடையாது. இவர்கள் ஒரு பிம்பத்தினுடைய அடிப்படையில, அதாவது இவர்கள் விஜய் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தேவ தூதர் மாதிரி பாக்குறான். விஜய் பேச்சு கேட்கறதுக்காக அந்த கூட்டத்துக்கு போனா
இல்ல. இங்க இந்த இடத்துல எனக்கு ஒரு அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இதே நம்ம எம்ஜிஆர் இருந்தாரு, அவரும் வந்து ஒரு சினிமா ஃபீல்ட்ல ஒரு பெரிய ஹீரோவா இருந்தவர், மக்களின் இதெல்லாம் திலகம் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கோம் நம்ம.
மக்கள் திலகம்
அவரோட கூட்டங்கள்ல அந்த மாதிரி நடந்தது இல்லையே.
இல்ல. உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து ராஜகுமாரி படத்துல அறிமுகமாகிறார், கதாநாயகனா அறிமுகமாகிறார் 1951ல. இந்த ராஜகுமாரி படத்துக்கு கலைஞர் கருணாநிதி கதாவசனம் எழுதுறார். எப்படி பராசக்தி படத்துக்கு சிவாஜி கணேசன் அறிமுகப்படுத்தி கலைஞர் கருணாநிதி கதாவசனம் எழுதினாரோ, அதே எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தின படத்துக்கும் கலைஞர் கருணாநிதி தான் கதாவசனம் எழுதினார். 1949 திமுக உருவானது. 1952 எம்ஜிஆர் திமுகவிற்கு உள்ள வந்துட்டார். 1972 எம்ஜிஆர் திமுக விட்டு வெளியில வராரு. ஏறத்தாழ 20 ஆண்டு காலம் எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார். 72 திமுக விட்டு எம்ஜிஆர் போகும்போது அங்க என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவினுடைய தொண்டர்களும் எம்ஜிஆருக்கு பின்னாடி போறாங்க. அப்படி போகும்போதுதான் அங்க ஒரு கட்சியில தொண்டர்களா இருந்தவர்கள் எம்ஜிஆர் பின்னாடி போறாங்க. பயிற்சி பெற்றவர்கள், ஒரு அரசியல் கட்சியில எப்படி பயணம் செய்யணும், ஒரு அரசியல் கட்சியில எப்படி வேலை செய்யணும், ஒரு கட்சிக்கு எப்படி விசுவாசமா நடந்துக்கணும், கட்சி தலைமைக்கு எப்படி விசுவாசமா நடந்துக்கணும், நமக்கு மேல தொண்டனா இருந்தா நமக்கு மேல ஒரு வட்ட செயலாளர் இருக்கிறாரு, நமக்கு மேல ஒரு நகர செயலாளர் இருக்கிறாரு, ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கிறாரு, நமக்கு மேல மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அதுக்கு மேலதான் தலைமை. இங்க நேரா இங்க இருந்து கிளம்பி நீங்க ஒரு தொண்டர் போயிட்டு ஸ்டாலின் போய் பாத்துட முடியாது. நேரா இங்க இருந்து கிளம்பி ஒரு தொண்டர் போயிட்டு நேரா எடப்பாடி பழனிசாமி போய் பாத்துட முடியாது. வட்ட செயலாளர் சொல்லி வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் ரெக்கமெண்டேஷன் பண்ணி மாவட்ட செயலாளர் தான் சொல்லி அனுப்பணும், கூட்டு போகணும். இதுதான் கட்சி, இதுதான் புரோட்டோகால் முறை. ஆனால் தவெக என்ற ஒரு கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய்க்கு இந்த புரோட்டோகால் தான் எதுவுமே கிடையாது. அதுதான் நான் சொல்றேன், இது கட்டுப்பாடு உள்ள கூட்டம் கிடையாது, கட்டுப்பாடு அற்ற காட்டு மிராண்டிகள் கூட்டம். படிச்சிருப்பான், சினிமா பார்ப்பான், அந்த சினிமாவை தான் மண்டையில ஏத்திக்கிட்டு கதாநாயகனா பிம்பப்படுத்தி இவன் தான் இந்த உலகத்துக்கே ஆளுறதுக்கு தகுதியானவன்ற பிம்பத்தை இவன் கட்டமைச்சிருப்பான் மனசுக்குள்ள. இது ஒரு நோய். நீங்க காலைல பாத்ரூம் போவீங்க, பாத்ரூம் போயிட்டு பாத்ரூமோட முடிச்சிட்டு தானே வெளியில வருவீங்க. அது கையில அள்ளிட்டு வருவீங்க, அள்ளிட்டு வர மாட்டீங்களா? சினிமாவுக்கு போறீங்க, சினிமா தியேட்டரோட அந்த விஷயத்தை முடிச்சுட்டு வரணும் இல்ல. இவன் அப்படி விட்டா மாட்டான். சினிமாவுக்கு இல்ல இருட்டுல இருக்கக்கூடிய திரையில இருக்கிறவன் தான் அந்த உலகத்தையே ஆளுறதுக்கு தகுதியானவன் நினைச்சிட்டு வருவான். அதுதான் சொல்றேன், இது கட்டுப்பாடு அற்ற காட்டு மிராண்டிகள் கூட்டம் இது. ஆக இந்த கூட்டம் அரசியல் கட்சியா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டா இது அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, இது அங்கெல்லாம் வராது. ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இதுல எதுவுமே தெரியாது, ஒரு அரசியல் கட்சின்றதுக்கு ஒரு பேசிக்கா நடிகர் விஜய்க்கும் தெரியாது, கடைசியா இருக்கக்கூடிய அவனுடைய தொண்டனுக்கும் தெரியாது. இதுதான் அங்க இருக்கக்கூடிய சாபக்கேடு. அதனாலதான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்குது. இது இந்தியாவில் இதுவரையிலும் எத்தனை கட்சி நடந்திருக்குல்ல? ஏன் சிரஞ்சீவி கட்சி தொடங்கி இருக்காருல்ல, தொடங்கினார் இல்ல? 2009 தேர்தல் நடந்தது, அதுல 18 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. ஏன் அவர் கட்சியில இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடக்கல? நீங்க சொல்ற மாதிரி எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார்ல, ஏன் அவர் கட்சியில தான் அசம்பாவிதம் நடக்கல? இங்க இந்த தொண்டனே வேற, இந்த ரசிகனே வேற. எவனாவது பிறந்த குழந்தைய கையில தூக்கிட்டு வருவானா ஒரு ஹீரோவை பாக்குறதுக்கு? 6 மாத குழந்தைய, ஒரு வருட குழந்தைய, 2 வருட குழந்தைய எவனாவது தூக்கிட்டு வருவானா? அவன் மனநிலை பாதிக்கப்பட்டவனா தானே இருப்பான்.
இந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து செந்தில் பாலாஜி எப்படி உள்ள வந்தாரு?
செந்தில் பாலாஜிக்கு சொந்த ஊர் கரூர். செந்தில் பாலாஜி மட்டும் உள்ள வந்துடல. செந்தில் பாலாஜிக்கு முன்பே, அதாவது விஜயபாஸ்கர் உள்ள வந்துட்டார். விஜயபாஸ்கர் யார் தெரியுமா? அதிமுகவில் இருந்த, அதிமுக அரசாங்கத்தில் இருந்த முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தார். அதுக்கு அடுத்து தான் செந்தில் பாலாஜி வராரு. அதுக்கு அடுத்து தான் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் வராரு. இப்ப ஏன் செந்தில் பாலாஜி வந்தாரு? எப்படி செந்தில் பாலாஜி வந்தாரு? ஏய், நீங்க கூட்டம் நடத்துவீங்க, குடிக்க தண்ணி வைக்க மாட்டீங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டீங்க, பாத்ரூம் போறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எதுவும் உருவாக்க மாட்டீங்க. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் வந்த நபர்களை நிக்க வச்சிருந்து கடைசியா அவங்க மயக்கம் அடிச்சு கீழே விழுந்து சாகடிச்சிட்டீங்க. எல்லாம் ஓட்டிங்க. எங்க ஓட்டிங்க? அந்த தாவேக்கனுடைய தலைவர், தற்குறி தலைவர் ஒருத்தன் இருக்கான விஜய், நேரா போனா ஏர்போர்ட்ல பிளைட்டை பிடிச்சான், வீட்டுக்கு போயிட்டான். 2:50க்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. 2:50க்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இறந்து போனவர்களுடைய உடலுக்கு பக்கத்துல வந்து நிக்கிறார். இறந்து போனவர்களுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்லிட்டு இருக்கார். தலைவன்னா யாரு தலைவன், யார் அரசியல்வாதி அப்படின்றத முதல்ல பேசிக்கு ஒரு அறிவு வேணும், அடிப்படையா ஒரு அறிவு வேணும். நீங்க கூட்டம் கூட்டி எல்லாம் வந்து சாவடிச்சுட்டு நீங்க போயிடுவீங்க, எல்லாம் செத்து அல்லோலப்பட்டு கிடக்குறான். ஒரே ஒரு தொண்டை, ஒரு தாவேக்காவோட இருக்கக்கூடிய ஒரே ஒரு தொண்டன், ஒரு நிர்வாகி, ஒரு மாவட்ட நிர்வாகி, அந்த மதியழகன் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவரா ஒருத்தன் தான், செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு விட்டான், ஓட்டான், ஓடிட்டான் பயந்து போய். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, எங்கடா போனீங்க? சாவடிச்சு ரோட்ல போட்டு நீங்க பாட்டுக்கு போட்டு போயிட்டேன்ட்டீங்களா? எங்க போய் நீங்களா? ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லையடா. செந்தில் பாலாஜி அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னா திட்டமிட்டு செந்தில் பாலாஜி எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டாரு அப்படியா சொல்லாதீங்க. தற்குறிகளை கோபமா 41 உயிரை கொன்னு இருக்கீங்களா படுபாவிகளை. உங்களுடைய அரசியல் அறிப்புக்கு நீங்க நேரா ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் தானோ, கீழே யாருக்கும் வேலை செய்ய மாட்டீங்க, யாருக்கும் தொண்டு செய்ய மாட்டீங்க, ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் சீட்டு உங்களுக்கு. பரதேசி அரசியல்னா என்னன்னு இங்க கத்துக்கிட்டு இங்க வேலை செஞ்சு மக்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும். வாங்கிட்ட 4 தரதலிங்க கிடைச்சிருச்சு அப்படின்றதுக்காக அந்த தரதலிங்களை வச்சுக்கிட்டு அது கூட கூட்டமா அது 12 மணிக்கு வரணும்னு உன் ட்விட்டர்ல பதிவு பண்ணிட்டு 7:30 மணிக்கு, இரவு 7:30 மணிக்கு வந்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். தாவேக்காவுடைய தலைவர் நடிகர் விஜய் நினைத்திருந்தால் இந்த உயிர் பலிகளை இல்லாமல் மாற்றிருக்க முடியும். இதுதான் உண்மை. வரக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த வண்டியில அவர் வந்த வாகனத்துல எழுந்து நின்னு அப்படியே அங்கங்கே கை காட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா அந்தந்த தொண்டர்கள் அப்படி அப்படியே போயிருப்பான். அதெல்லாம் நீ செய்ய மாட்ட. நீ இந்த தொண்டர்களை வச்சு விளையாட்டு காட்டுற, லைட்டை போடுற, இருட்டா இருந்ததுன்னா ஓன்னு அவன் கத்துறான், அமைதியாயிடுறான். திரும்ப லைட்டை போடுற, அந்த கேரவனுக்குள்ள லைட்டை போட்ட உடனே அவனை பாக்குறான், பார்த்த உடனே என் தலைவனை பார்த்துட்டுன்னு கத்துறான். நீ லைட்டை போட்டு லைட்டை போட்டு லைட்டை போட்டு விளையாட்டு காட்டுற, அதை ரசிக்கிற. இப்ப பாக்குறியா, இப்ப பாக்குறியா, என் ரசிகர்களை பாக்குறியா அப்படின்னு சொல்லி ஆட்டம் காட்டுற. குரங்காட்டு வித்தையை காட்டுவான்ல, மோடி மஸ்தான் வித்தை காட்டுவான்ல, இங்க பாரு என் குரங்கு எப்படி ஆடும் பாரு, இப்ப நான் சொன்னா என் பாம்பு எப்படி ஆடும் பாரு நான் சொன்னா அப்படின்னு மோடி மஸ்தான் வித்தை காட்டுவான்ல நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு. அந்த வித்தைக்காரணி not political leader. உனக்கும் அரசியலுக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. நீ கொலகார பாவி, நீ எல்லாம் தண்டிக்கக்கூடியவன், உனக்கெல்லாம் தண்டனை, கடுமையான தண்டனை கிடைக்கணும். 41 உயிர் குடிச்சிட்டு வெக்கமே இல்லாம வீட்டுல போய் பதங்கிட்டு நேரா நீ கோர்ட்டுக்கு போயிருக்கிற. கோர்ட்ல போய் என்ன பண்ணிருக்க? எனக்கு தேசிய ஆணையம் விசாரணை நடத்தணும், ஓ விசாரணை நடத்தினா அப்படியே அமைங்கி போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதை ஆற போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீ நேரா கோர்ட்டுக்கு போற. இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்ட, என்ன நடந்ததுன்னு நீ விளக்க மாட்ட, என்ன நடந்ததுன்னு நீ பேச மாட்டேங்கிற. உன்கிட்ட இருக்கக்கூடிய காசு வச்சிருக்கின்ற திமிர்ல வீட்டுக்கு போய் மறாத அன்னைக்கு என்ன பண்றேன்னா 20 லட்சம் ரூபாய் தரேன் இறந்து போனவங்களுக்கு அப்படின்ற, மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தரேன் அப்படின்ற. அதுவும் என்ன கணக்குல சொல்ற அப்படின்னா, மாநில அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் தரேன்னாரு, இறந்து போன குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு. அங்க ஒரு போட்டியை நீ காட்டுற, நான் 20 லட்சம் ரூபாய் தரேன், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு நான் 2 லட்சம் ரூபாய் தரேன். அங்கவும் உன்னுடைய விளையாட்டு புத்தியை தான் நீ காட்டிக் கொண்டிருக்கிறாய் ஒழிய, உன் கூட்டத்துக்கு வந்தவங்க தான்டா, உன்னை பார்க்க வந்தவங்க தானே. ஏன் ஆந்திராவில் வெளியான புஷ்பா படத்துல அந்த படத்தை பார்க்கறதுக்கு தேட்டருக்கு போனாங்கல்ல, தேட்டருக்கு போனவர்கள் இறந்து போய்விட்டார்கள். அந்த குடும்பத்துக்கு 25 கோடி ரூபாய் கொடுத்தார் அல்லு அர்ஜுனா. 25 கோடி ரூபாய் கொடுத்தார். தியேட்டர்ல இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, அவருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. 25 கோடி ரூபாய் கொடுத்தார். இப்ப கொடு, ஒரு ஆளுக்கு 25 கோடி ரூபாய் கொடு. செத்து போனவனுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கு 25 கோடி ரூபாய் குடுறா. நீ தானே கட்சி தொடங்கின, ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் சொன்ன இல்ல, இப்ப கூடு. இங்கவும் உன்னுடைய அரசியல் தான், போட்டி தான். நீங்க யாரு வேண்டுமானாலும் என்ன மாதிரி விதமான டிபேட் கூட கூடுங்க, இதுதான் எவிடன்ஸ். அதனால செந்தில் பாலாஜியோ விஜயபாஸ்கரோ திமுக சேர்ந்தவர்கள், அண்ணா திமுகவை சேர்ந்தவர்கள் எல்லோரும் அங்க உள்ளூரில் இருந்தவர்கள். அந்த இறந்து போன மக்கள் உள்ளூர்காரர்கள், அவர்கள் பக்கத்து மாவட்டம் சேர்ந்தவங்க, பக்கத்து ஊரை சேர்ந்தவங்க. செத்து போனவங்களை ஒன்ன மாதிரி விட்டுட்டு மெட்ராஸ் கூட முடியாது. அவங்க எல்லாம் மனிதாபிமானம் இல்லாதவர்கள் கிடையாது. அவங்க நேரா ஆள் வச்சாங்க, தூக்குனாங்க, கொண்டு போனாங்க, மருத்துவமனையில வச்சாங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. முதலமைச்சர் வந்தாரு, உளவுத்துறை சொல்லுது 2, 2:30 மணிக்கு இரவோடு இரவா கண்ணீர் விட்டுக்கிட்டு ஒரு முதலமைச்சர் அந்த ஸ்பாட்ல போய் நிக்கிறாரு. இவர் எப்படி போனாரு? முதலமைச்சர் எப்படி போனாரு? ஏண்டா பணி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் கூட எப்படி ஒரு பணி செய்யலாம்னு கேட்டா, உங்களை விட ஒரு அறவேக்காடு முட்டாள் கூட்டத்தை உலகத்துல பார்க்க முடியுமாடா? முட்டாள் கூட்டத்தை பரதேசிகளை.
நிவாரணம் வழங்க தயாரான விஜய் வந்து ஏற்பாடுகள் செய்ய தவறியிருக்காருன்றது நல்ல திட்டவட்டமா நமக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு அரசியல் கூட்டம் நடத்தணும் அப்படின்னா என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்? அதுக்கு ஒரு புரோட்டோகால் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கும்.
அவன் அரசியல் கட்சின்ற பேர்ல, ரசிகர் மன்றத்தை கட்சின்ற பேர்ல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நீங்க வேற, அதாவது நீங்க கேட்கிற கேள்வி நல்ல கேள்விதான். என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி கவர்மெண்ட் கிட்ட லெட்டர் கொடுத்து அனுமதி வாங்குவாங்க. நாங்க இந்த பாயிண்ட்ல இந்த இடத்துல இந்த கூட்டத்தை நடத்திக்கிறோம் அப்படின்னு அனுமதி வாங்குவாங்க. எந்த விதமான அசம்பாவிதம் நடந்தாலும் நாங்களே பொறுப்பு அப்படின்னு எடுத்துக்குவாங்க. எங்க கட்சி தொண்டர்களை யார் அனுமதி வாங்குவாங்க? உதாரணத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய கரூர்ல ஒரு கூட்டம் நடத்தணும். அந்த கூட்டத்துக்கு யார் அனுமதி கேட்பாங்க? ஒரு கட்சி சார்பா யார் அனுமதி கேட்பாங்க அப்படின்னு கேட்டா, இதே தவெக சார்பில் அந்த மாவட்ட செயலாளர் தான் அனுமதி கடிதம் கேட்பார், அனுமதி கொடுக்க கேட்பார், லெட்டர் வைப்பார். நேரா விஜய் அனுமதி லெட்டர் கொடுக்க மாட்டார். அந்த மாவட்ட செயலாளர் வந்து எஸ்பிக்கு லெட்டர் வைப்பார். வச்சுட்டு அந்த இடத்துல எஸ்பி சொல்லக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்கு. அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது, வரக்கூடிய மக்களுக்கு போதிய ஆகாரங்கள், தண்ணி போன்ற அடிப்படை வசதிகள்லாம் கொடுக்கணும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கூட்டத்தை நடத்தி முடிக்கணும் அப்படின்றது தான் உறுதிமொழி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவங்க உறுதிமொழி கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு கூட்டம் நடக்கிற இடத்துல 500 பேர் போடுற கூட்டம், நீங்க தண்ணிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண மாட்டாங்க, அவங்க அவங்க வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. 5000 பேர் போடுற கூட்டம் அப்படின்னா பக்கத்துல ஏதாவது பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இல்லைன்னா ஒரு டெம்பரரி ஒரு bathroom facilities, mobile toilets அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பரரி ஏதாவது ஒன்று உருவாக்குவாங்க.
Mobile toilets.
இப்ப 20,000, 27,000, 30,000 பேர் மக்கள் கூடுறாங்கன்னா ஒரு சின்ன முட்டு சந்துக்குள்ள, இப்ப இந்த தெரு இருக்கு, நம்ம தெரு இருக்கு, நம்ம தெரு இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட்ல அவர் வந்து விஜய் வந்து இந்த கார்னர்ல நிக்கிறாரு, ரெண்டு தெருவையும் கவர் பண்ற மாதிரி இந்த கார்னர்ல நிக்கிறாரு. இப்படிதான் கூட்டமே. இதுல அதிகபட்சமா எவ்வளவு பேர் நிக்கலாம் இந்த தெருவுல, அந்த தெருவுல எவ்வளவு பேர் நிக்கலாம், இந்த பக்கம் எவ்வளவு பேர் நிக்கலாம், 10,000 பேர் நிக்கலாம். இதுல 27,000 பேர் நின்னா 30,000 பேர் நின்னா என்ன ஆகும்? அப்ப அங்க உங்களால வந்து குடிக்க தண்ணி வைக்கணும். அதெல்லாம் நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும். இதெல்லாம் அரசாங்கம் ஏற்பாடு பண்ணுமா? நீங்க நடத்துற பிரச்சார கூட்டத்துக்கு அரசாங்கம் குடிக்க தண்ணி வைக்குமா கொண்டு வந்து? நீங்க நடத்துற பிரச்சார கூட்டத்துக்கு வந்து அரசாங்கம் வந்து மொபைல் டாய்லெட் வைக்குமா? நீங்க என்ன அந்த சமூக சேவை எங்க செய்ய வந்திருக்கீங்க? உங்க கட்சி வளர்ச்சிக்கு உங்க கொள்கையை பத்தி பேசுறதுக்கு நீங்க வரீங்க. அப்ப அந்த ஏற்பாடுல நீங்க செஞ்சிருக்கணும். இது எல்லாம் எதுவுமே செய்யாம டோட்டலா திட்டமிட்டு இந்த படுகொலையை செஞ்சுட்டு கொலை செஞ்சவன் எங்கேயாவது ஸ்பாட்ல நிப்பானா? நீங்க இது வரலும் பாத்திருக்கீங்களா? எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இப்ப ஒரு நாள் ஆம்ஸ்ட்ராங் மர்டர் நடந்தது, எல்லாம் ஓட்டாங்கல்ல, கொலை பண்ணிட்டு எல்லாம் ஓட்டாங்கல்ல, எவனா நின்னானாங்க ஸ்பாட்ல? ஒரு ஆள் நின்னானா? போலீஸ் தான் பிடிச்சது. என்ன பண்ணுது? இல்லைன்னா கொலை செஞ்சவன் என்ன பண்ணுவான், கடைசியா அவனே வந்து போலீஸ்ல சரண்டர் ஆயிடுவான், நான் தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அப்பவும் உண்மையான குற்றவாளி தலைமறைவில் தான் இருப்பான். கூலிப்படையில் இருந்தவன் மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து சரண்டர் ஆகுவான். நீங்க அப்படியே இந்த சம்பவத்தை ஒப்பிடுங்க. கொலை செஞ்ச உடனே எல்லாம் துண்டக்காரன் துணிக்காரன் விட்டு ஓடிட்டான். இல்லவே இல்லை, மாவட்ட செயலாளர் கிடையாது, பொதுச் செயலாளர் கிடையாது, ஆதவ அர்ஜுனா கிடையாது, அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது, எல்லாம் விட்டு ஓடிட்டான். இப்ப சரண்டர் ஆகிற மாதிரி என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கொலைகாரன் வந்து சரண்டர் ஆவான்ல, என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, என் நெஞ்சி குடியிருக்கும் மக்களே, என் இதயமெல்லாம் வெடிக்குது, சொல்லி வாழல, இரவு முழுவதும் தூங்கல, கண்ணுல தண்ணி வருது, நான் ஒரு 20 லட்சம் ரூபாய் கொடுத்துறேன், புலம்பல். இதுதான் சரண்டர். இதை மறைக்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போவான்ல இந்த கொலைகாரன், நான் கொலை செய்யல அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போவான்ல, கோர்ட்டுக்கு போயிட்டான். இந்த கொலைக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, இது பூரா அவமானம், நானும் அதுக்கு ஆளே இல்லை, தப்பிச்சிட்டான். தப்பிக்கிறதுக்காக வேலை செய்யறது இதெல்லாம்.
தற்பாதுகாப்புன்ட்டு சொல்ல வரீங்களா?
இல்ல, கொலை செஞ்சுட்டு தப்பிக்கிறதுக்காக. தற்பாதுகாப்புன்றது வேற. தப்பிக்கிறவன் கொலை செஞ்சுட்டு போய் கோர்ட்ல போய் சரண்டர் ஆயிடுவான், வேற நீதிமன்றத்துக்கு போவான். நீதிமன்றம் வளவளன்னு இழுத்துட்டே இருக்கும், ஆளை பொறுத்து நீதிமன்றம். அதனால இது திட்டமிட்டு கொலை என்பதில் துளி அளவு மாற்றுகிறது கிடையாது. நன்றி, வணக்கம்.